அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு முயற்சிகள் எடுத்துகிட்டு வரோம். அதில் மிக முக்கியமானது இந்த ஒரு அனுபவ பகிர்வு. ஒவ்வொரு வாரமும் நான் வந்து அந்த வாரத்தில் இருக்கக்கூடிய அனுபவ பகிர்வுகளை பகிர்ந்துட்டு வரேன். இது முக்கியமாக என்னுடைய தியான பயிற்சி, அதோடு சேர்ந்து நான் செய்யக்கூடிய சில விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து உங்களோட பகிர்ந்துட்டு வரேன். இது யாருக்கு உதவும் அப்படின்னா, தியானம் செய்ய வேண்டும் என்று விருப்பப்படுபவர்களுக்கு, அல்லது தியானம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விருப்பப்படுபவர்களுக்கு, கற்றுக்கொண்டோம் ஆனால் தொடர்ந்து பயிற்சி செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை தியானத்து உண்மையில் நம்ம வாழ்க்கையில் பயன்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது பயன்படும். நிச்சயமாக பயன்படுத்திங்க. அந்த வழிமுறையில் இந்த ஆண்டு வந்து நம்ம சிறப்பாக போன நேரலைகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு நாளைக்கு 24 நிமிடம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து குறைந்தபட்சமாக ஒரு இலக்கை வச்சு பயிற்சிகள் அப்படின்றத சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா எனக்கு வகுப்பேவும் அத்தனை வகுப்புகள் இருக்கிறதுனால எல்லா வகுப்புலையும் நானும் கூட சேர்ந்து தான் பயிற்சி செய்வேன். அது ஒரு விதமான அனுபவம். இந்த ஆண்டு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒரு சிறிய மாற்றம். ஏன்னா நிறையா விஷயங்களை உள்ளே கொண்டு வரோம். அப்போ நான் ஏற்கனவே இந்த 2 ஆண்டுகள் நிறுத்தி வைத்திருந்த விஷயத்தை எல்லாத்தையும் திரும்ப கொண்டு வர்றதுனால அதுக்கேற்றாற்போல் ஒரு திட்டமிட்டிருக்கு. அந்த வகையில் நான் முதல்ல உங்கள்கிட்ட இந்த வார பயிற்சியை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வாரம் வந்து இந்த வருடத்திற்கே என்ன திட்டம் வச்சுருக்கோம்னு சொல்லிடுறேன். இது சஸ்டைனபிள் லைஃப் கோல்ஸ் அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் அடிக்கடி கூட பார்த்துருப்பீங்க. நான் 2026 உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு தகவல் கூட பகிர்ந்திருந்தேன். அதை சிலர் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. அவங்க கூட சேர்ந்து இப்போ பயணிச்சுட்ருக்கோம். அவங்களும் அவங்களோட இலக்குகளை எல்லாம் உருவாக்கிட்டாங்க. இப்போ அதை நடைமுறை சாத்தியமாக்கணும்ல, அதுக்கான வேலையில் தான் இப்போ இருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் நான் வந்து இந்த தகவல் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். முதல் கட்டமாக நம்ம வந்து இந்த ஆண்டு குறைந்தபட்சம் 365 மணி நேரம், அதாவது நான் பயிற்சி கொடுக்குறதெல்லாம் தாண்டி நான் மட்டுமே வந்து ஒரு 365 மணி நேரம் வந்து பயிற்சி செய்யணும் அப்படின்றத வச்சுருக்கோம். இதை தாண்டி ஒரு மிக முக்கியமான விஷயமாக, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த தகவல் நான் வந்து அதை வெர்டிக்கலாக பார்க்குறவங்களுக்கு தெரியிறப்பலையும் வச்சிடுறேன். ஸோ that அவங்களுக்கும் உதவிகரமாக இருக்கும். இப்போ இதில் மிக மிக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குறைந்தபட்சம் இந்த ஆண்டு, அதாவது உடல் நலம் மனநலம் இது ரெண்டையும் தான் நம்ம அடிப்படை ஃபவுண்டேஷன் எப்பயுமே அது இருக்கிறது தான். அது உடல் நலத்திற்கு அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ மனநலத்துக்கு வந்து நம்ம 365 மணி நேரம் தியானம் அப்படின்றது சொல்லியிருக்கோம். அதுபோல் குறைந்தபட்சமாக உடல் நலத்திற்காக 36,500 சூரிய வணக்கம் செய்யணும் அப்படின்றதையும் ஒரு இலக்காக வச்சிருக்கு. இப்போ 36,500 சூரிய வணக்கம் செய்யணும்னா அப்போ ஒரு நாளைக்கு வந்து 100 செய்யணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இப்போ நம்ம 10 நாள் முடிச்சிட்டோம், 11 நாள் முடிச்சாச்சு. 11 நாள் தகவல் சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆவரேஜாக வந்து ஒருங்க நான் அந்த தகவல் கூட உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் இதுக்கப்புறம். ஸோ டெய்லி 100க்கு மேலே நம்ம பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து 365 நாளும் தொடர்ந்து பண்ணுறது ஒரு பெரிய சவால் இல்லையா? அது இடையில என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அதனால் முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து 101, 103 அப்படின்னு சொல்லி அப்படி செய்துட்டு போயிட்டே இருக்கோம். இப்போ 111 ஆவரேஜாக பண்ணிட்டு வரேன் டெய்லி, அந்த மாதிரி போகுது. அதே போல் மினிமம் 7 ஹவர்ஸ் ஸ்லீப் பண்ண தூங்கணும் அப்படின்றது இது உடல் நலம் மனநலத்துக்கு ரெண்டுக்குமே உதவி கொடுக்குறது. அதோடு சேர்த்து மிக முக்கியமாக அதாவது ஒரு வாரத்தில் 5 நாள் ஒர்க்கிங் வீக்காக மாற்றியாச்சு. முன்னாடி வந்து நம்ம அப்படிலாம் இல்லை, இந்த 10 ஆண்டுகள் நான் வந்து பயிற்சியாளர் இருக்கிறப்ப எல்லா நாளும் வந்து அவைலபிள் அப்படின்னு தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து 5 நாளாக மாற்றிருக்கோம். 2 நாள் வந்து திட்டமிடுதல், மற்ற வேலைகளுக்கான நேரத்தை ஒதுக்கியிருக்கோம், களப்பணி இதுக்கெல்லாம் போகிறதுக்காக ஒதுக்கியிருக்கு. அதே போல் இந்த ஆண்டு வந்து ஒரு 200 இது இந்த அனுபவ பயிர்வுக்கு தொடர்பு இல்லாத தான் இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குன்றதுக்கான அதை சொல்லிடுறேன். 200 ஸ்மால் மீடியம் மைக்ரோ பிஸ்னஸஸ் இவங்களுக்கு வந்து 200 பிஸ்னஸ்க்கு வந்து வாட்ஸ்அப் ஆட்டோமேஷன் பண்ணி கொடுக்கலான்றதை ஒரு இதாக இலக்காக வச்சுருக்கு. அதே போல் ஒரு 50 கோச்சஸ்க்கு வந்து அவங்களுக்கு all in one platform set பண்ணி கொடுக்கலான்னு ஒரு இலக்காக வச்சுருக்கேன். அதுபோல் மெடிடேஷனில் வந்து முக்கியமாக நமக்கு இதுக்குள்ளே இருக்க ஒரு முக்கியமான இலக்கு அப்படின்னா ஒரு 10,000 பேருக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு இலக்கும் இருக்குது. இதை தவிர விண்ட் எனர்ஜி நம்ம நீண்ட நாட்களாக நீண்ட ஆண்டுகளாக அதை நிறுத்திட்டோம். அது திரும்ப என்னோடய ஃபீல்டு, என்னோடய இண்டஸ்ட்ரி நாலேஜ் அதில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஒரு குறைந்தபட்சமாக ஒரு விண்ட் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு மென்டர்ஷிப் ஒரு 50 பேருக்காக பண்ணணும் அப்படின்ற ஒரு இலக்கு வச்சுருக்கு. அதுபோல் டெக்னாலஜி கொலாபரேஷன்ஸ் நிறையா பிளான் பண்ணிக்க மினிமம் 3 இது பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. அதுபோல் சோசியல் கான்ட்ரிபியூஷன் அது எப்பயுமே ரெகுலராக இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே போல் மியூசிக்கில் திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணுறோம். அதுலேயும் வந்து 200 பேருக்கு குறைந்தபட்சமாக 200 பேராவது அவங்களே மியூசிக் க்ரியேட் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவில் ஒரு ப்ரோக்ராம்ஸை டிசைன் பண்ணி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். இது வந்து இருக்கக்கூடிய இலக்குகள். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் ஆட்டோமேஷன், ஏஐ, நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் சைடு நிறையா விஷயங்கள் வந்து நான் பர்சனலாக டெவலப் பண்ணிக்கிறதுக்கு, கற்றுக்கிறதுக்கு, இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி லிஸ்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து மெஷரபிள் கோல்ஸ் வச்சுருக்கு. ஸோ இதை அடிப்படையாக வச்சு நம்ம செயல்பட்டுட்டு போகிறோம். சரி வாங்க, இப்போ வந்து நான் என்னுடைய தியான அனுபவத்தை நான் சொல்லிடுறேன். தியான அனுபவத்தில் மிக முக்கியமாக இந்த வாரத்துலேருந்து, அதாவது 1ஆம் தேதியிலேருந்தேவும் வாரத்திற்கு 7 மணி நேரம் வந்து நம்ம பயிற்சி செய்து ஆகணும் அப்படின்ட்டு வச்சாச்சு. அதனால் சண்டேயில் வந்து கண்டிப்பாக 2 மணி நேரம் இருக்குது. இப்போ மீதம் இருக்க 6 நாட்களில் நீங்கள் வந்து அதை அதுக்கேற்றாப்புல நேரத்தை ஒதுக்கி செய்யணும். இதுதான் விஷயம். அப்போ 48 நிமிஷம் இல்லை வந்து 1 மணி நேரம் வந்து இயல்பாகவே அதை செய்துட்டு வர வேண்டியது இருக்குது. அதே போல் தான் பயிற்சி செய்துட்டு இருக்கோம். இதில் Aana Pana Sathi, Vipassana 2 தியான முறைகளை நான் வழக்கம் போல் அதை தான் நான் பயிற்சி செய்துட்டு இருக்கேன். அதோடு சேர்த்து நம்ம மேலாய்வு செய்கிறதுக்கு நேரத்தை ஒதுக்குறோம். அந்த மேலாய்வு உங்களுக்கே தெரியும், 3 பகுதிகளில் பண்ண வேண்டியது இருக்கும். ஒன்று வந்து முதலில் நம்ம முதல் முதலாக என்ன நிகழ்ந்ததோ அதன் அடிப்படையில், அப்புறம் எதிர்பார்க்காமல் நிகழ்ந்ததில் 2 பகுதிகளாக மீளாய்வு செய்கிறோம். அந்த தகவல்கள் இருக்குது. இன்றைக்கி விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து நம்ம 2 மணி நேரம் பயிற்சி செய்தது வந்து அமர்ந்த நிலையில் ஏறக்குறைய 75% நேரமும், அதாவது தரையில் அமர்ந்த நிலையில், அதுக்கப்புறம் நாற்காலியில் வந்து அமர்ந்த நிலையில் அதில் வந்து ஒரு 24 நிமிடங்களும் பயிற்சி செய்தோம். ஸோ இதுதான் இன்றைக்கி பயிற்சியோட இது. இதுலேயும் Aana Pana Sathi, Vipassana 2 பயிற்சிகள் செய்தோம். இன்றைக்கி ரொம்ப மெதுவாக செய்யணும் அப்படின்னு ஒரு கான்சியஸாகவே ரொம்ப ஸ்லோவாக அப்படியும் செய்துட்டு போனது. Vipassana பயிற்சி செய்கிறப்ப ஏன்னா வேகம் எடுக்கக்கூடாது அப்படின்றதுனால மெதுவாக செய்து பயிற்சி செய்தேன். இன்றைக்கான எண்ண ஓட்டங்கள், அதே மாதிரி எந்த காலத்தை சார்ந்தது எல்லாத்தையும் பகுப்பாய்வு செய்து அதையும் மீளாய்வில் குறிப்பில் எழுதிக்கிட்டாச்சு. ஸோ இது தொடர்ந்து நான் உங்களுக்கு என்ன ஒரே மாதிரியே இருக்குது, நிறைய சேஞ்சஸ் இல்லை அப்படின்றது உங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்கும். நீங்கள் பயிற்சி செய்ய செய்ய என்ன நடக்குது அப்படின்றது தெரியும், நல்லாவே தெள்ள தெளிவாக தெரியும். அதற்காகத்தான் நம்ம குறிப்புகள் எழுதுறது. குறிப்பு எழுதுறோடைய அடிப்படை நோக்கமே என்னென்னா, உண்மையிலே என்ன நடக்குதுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தவங்களுக்கு சொல்கிறது அது ரெண்டாவது கட்ட விஷயம். முதல்ல உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் அந்த மீளாய்வுன்ற பயிற்சியை நம்ம இதை சேர்த்துருக்கோம். சரி, ஸோ இதில் முக்கியமாக எண்ணங்கள் வந்து ஒரு 20 கிட்ட எண்ணங்கள் இருந்தது. எல்லாமே மிக குறுகிய காலம் வந்துட்டு அப்படியே உடனே போனதாக இருந்தது. எல்லாமே மிக அருகாமையில் உள்ள கடந்த காலம், மிக அருகாமையில் உள்ள எதிர்காலம் சார்ந்ததாக இருந்தது. நிகழ்காலம் சார்ந்தது, அதாவது அந்த காலகட்டத்தில் நம்ம 4, 4:30க்கு மேலே தூங்கியாச்சு. ஸோ அப்போ அந்த காலகட்டத்தில் அவ்வளோவா பறவைகளோட ஒலி இது மட்டும்தான் இருந்தது. இதை மட்டும் அனுபவங்கள் பகுதிகளில் குறிப்புகளாக எழுதியாச்சு. ஸோ இந்த பயிற்சி, அதாவது நீங்கள் ஆழமாக செல்ல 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 வந்து எவ்வளோ தூரம் உங்களுடைய அமைதி வந்து குலையாமல் இருப்பதற்கு என்ன நடந்தாலும் நீங்கள் எப்படி இருக்க முடியுன்றதை நீங்கள் பயிற்சியினப்பயே உணர்ந்து கொள்ளலாம். அது மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். இப்போ இதை தாண்டி இந்த தியான வகுப்புக்குன்னு சொல்லி நிறையா விஷயத்த ஆரம்பிச்சிட்டோம். அதை ஒவ்வொன்றையும் நம்ம தனித்தனியாக சொல்லணும், கண்டிப்பாக தனியாக தான் சொல்ல முடியும், இதுக்குள்ளே சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு சிறிய விஷயத்தை மட்டும் நான் இன்றைக்கி உங்களுக்கு அறிமுகம் செய்து வச்சிடுறேன். அதாவது வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம சவால்கள், அதாவது நீண்ட நேர பயிற்சி சவால்கள் கொடுக்குறோம். அதை வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் இல்லை டெலிகிராம் சேனலில் எங்கே இருந்தாலும் நீங்கள் கலந்துக்கிட்டு அதை செய்யலாம். அவங்க உங்களோட இதை பதிவிடலாம். இருந்தாலும் நம்ம அதாவது மெம்பர்ஷிப்பில் இணைந்து பயணிக்கிறவங்களுக்காக அதுக்குள்ளேயே நிறையா ஒரு ஆப்ஷன் 52 வாரமும் அவங்க தொடர்ந்து செய்வதற்கான ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணியாச்சு. அது அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்காக அதை செய்துட்டு அவங்க அதை நிறைவு செய்யும் பொழுது அவங்களுக்கு ஒரு பாயிண்டிங் சிஸ்டம் இதெல்லாம் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அதை நான் உங்களுக்கு இப்போ பகிர்ந்துக்கிறேன், அது எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் லாகின் பண்ணோன்னே அது நீங்கள் எனி மெம்பர்ஷிப், அதாவது ஒரு மாதத்துக்கு மெம்பராக இருந்தீங்கனாலும் சரி, 3 மாதம் இருந்தாலும் சரி, இல்லை 6 மாதத்துக்கு இருந்தாலும் சரி, ஏதாவது மெம்பர்ஷிப்பில் இருந்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்குள்ளே வந்த உடனே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் லெஃப்ட் சைடில் கிடச்சிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. உள்ளே லாகின் பண்ண உடனேவும் இது எல்லாமே இப்போ டெக்னாலஜி நிறைய அளவுக்கு உண்மையிலே நிறையா விஷயத்தை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். வந்தோன்னே இங்கே தெரியும், நீங்கள் ஒரு bronze member, silver, gold, diamond membership இது பண்ணியிருக்கோம். பிரிச்சிருந்தாலும் கூட எல்லோருமே எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும். கால அளவு மட்டும்தான் வித்தியாசம். ஆனால் உள்ளுக்குள்ளே கற்றுக்கிற விஷயம் சேம் தான். அவங்களுடைய விருப்ப கால அளவு இவ்வளோ நாளைக்குள்ளே நான் கற்றுக்கிற முடியுன்ற அடிப்படையில் அதை நம்ம சும்மா ஒரு செக்ரிகேஷன் கொடுத்துருக்கோம். அது டெக்னிக்கலாக பின்னாடி ஒர்க் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. இதில் வந்தாலே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போகிற வகுப்போடைய இது இங்கே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு. திங்கக்கிழமை 8லேருந்து 9:30 ஒவ்வொரு வாரமும் அது அந்த பயிற்சி வகுப்பு நடந்துகிட்டு இருக்குது. அது ஆரம்ப கட்டத்தில் தியான முறைகளை நான் நல்லா கற்றுக் கொடுக்குறேனா, இல்லை இது எனக்கு வேலை செய்யுதா இப்படிலாம் கேள்வி இருக்கிறவங்க கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த முதல் நிலை பயிற்சிகளை கொடுத்துருக்கோம். அதில் எல்லாமே கற்றுக் கொடுத்துருவோம். அவங்களா பயிற்சி செய்யணும். அதுக்கு மேலே இன்னும் டீப்பாக பயிற்சி செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்காக தான் மெம்பர்ஷிப்பே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்தீங்கன்னா அப்படின்னா லெவலப்ன்றது நான் இப்போ சொல்ல வந்தது வந்து இதில் பதிவு செய்து கொண்டாலே வந்து நிறையா, அதாவது லைவ் கிளாஸஸ் அவங்களுக்கு கண்டினியூஸாக இருக்கும். மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வாரத்துக்கு 3 கிளாஸ் இருக்கும். ஸோ ஒன்று நைட்டில் நடக்கக்கூடிய இந்த இரவு 8லேருந்து 9:30 நடக்கக்கூடிய வகுப்பு, அப்புறம் காலையில் 5லேருந்து நடக்கக்கூடிய வகுப்புகள் இருக்குது. வாரத்தில் 3 லைவ் கிளாஸஸ் இருக்குது. அதை தவிர அவங்க நினச்ச நேரத்தில் பயிற்சி செய்து கொள்வதற்காக இங்கே கோர்சஸும் இருக்கும், கோர்சஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு இதுதான் மெயினாக அவங்களுக்கான இது. இதில் இந்த ஒரு சேலஞ்சஸ் ஒன்று கொடுத்துருக்கோம். இது வந்து இப்போ தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருக்கு. யார் வேணாலும் இதில் இணைந்து கொள்ளலாம். ஒரு டெஸ்டிங்காக இதில் போட்டு பண்ணி வச்சாச்சு. ஒவ்வொரு வாரமும் நீங்கள் பயிற்சி செய்து நிறைவு செய்தோன்னா அங்கே ஒரு 3 விஷயங்களை சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். என்ன, எவ்வளோ நேரம் பயிற்சி செஞ்சீங்க, என்ன பயிற்சி முறை செய்தீங்க, உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குது அப்படின்றத இங்கே பதிவிடலாம். இதன் அடிப்படையில் வந்து ஒரு பாயிண்ட் சிஸ்டம் கொடுக்கும். அதன் அடிப்படையில் இங்கே வந்து உங்களுக்கு லீடர் போர்டில் ரேங்கிங் வரும். இன்னும் வெளியே நம்ம யாருக்கும் சொல்ல முதல் முறையாக அவங்ககிட்ட தான் நான் பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா நம்ம யூடியூப் சேனலில் இருக்கிறவங்களுக்கு இது தெரியட்டும் முதல் கட்டமாக அப்படின்னு சொல்லி நான் பகிர்ந்துருக்கேன். ஸோ இது போல் இன்னும் நிறையா, அதாவது தினசரி பயிற்சி செய்வதற்கு, அதே போல் 30 நாள் சவால், இப்படி பல்வேறு விஷயங்களை கொடுக்கணும். இது எல்லாமே அடிப்படையில் என்ன எதற்காக அப்படின்னா உங்களுக்கு வந்து பயிற்சி செய்வதற்கு ஒரு ஊக்கம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு இது. இதுக்கு வந்து டெக்னாலஜி பயங்கர உண்மையிலே பேக் அண்ட் வேலை நிறையா தான் இருந்தது. அதை வச்சு நம்ம இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ ஒரு ஆண்டுகள் முழுவதும் பயிற்சி செய்வதற்கு ஏற்ற வகையில் இதை வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்கு. நிச்சயமாக பலருக்கும் அது உதவிகரமாக இருக்கும். இதுபோல் இன்னும் பல்வேறு விஷயங்களை உள்ளுக்குள்ளே ஆட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன் நான். அடிப்படையில் என்ன அப்படின்னா இன்றைய வாழ்வியல் சூழலில், அதாவது இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் தியான முறைகளை மக்கள் வந்து பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்வதற்கு எந்தெந்த வகையெல்லாம் உதவ முடியும் அப்படின்ற அடிப்படையை வச்சு தான் இந்த பயிற்சி எல்லாத்தையுமே நம்ம திட்டமிட்டிருக்கோம். அதன் அடிப்படையில் எல்லாமே செய்துகிட்டே வரேன். அதே போல் பயிற்சியில் கலந்து கொள்ளக்கூடிய உங்களுடைய யோசனை அடிப்படையிலையும் சில விஷயங்களை மாற்றி அவர்களுக்கு எளிதாக புரிவதற்கு, ஏன்னா எல்லோருக்குமே தியானம் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு அவங்களுக்குன்னு ஒரு கருத்தியல் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வாழ்வியலுக்கு நம்ம என்ன செய்கிறோம், நம்ம வாழ்க்கை என்ன அது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தியான முறையை எப்படி அவங்க பயன்படுத்துறது அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த பயிற்சிகள் எல்லாமே இருக்குது. ஆகையால் ஒரு சாமானிய மக்களுக்கு உதவக்கூடிய வகையில் இந்த பயிற்சிகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு தான் நம்ம திட்டமிட்டிருக்கோம். ஸோ இதில் லைவ் கோச்சிங் செஷன்ஸ் இருக்குது, ஜூம் வழியாக நடக்குது. அதை தவிர கோர்சஸ் இருக்குது, அதை தவிர இது போல் சேலஞ்சஸ் இருக்குது. அப்போ அதை உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு அப்பப்போ நீங்கள் முடிக்கிறப்ப அதில் பாயிண்ட்ஸு, சர்டிஃபிகேஷன்ஸ் இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ அது ஒரு ஊக்கம் கொடுப்பதற்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே ஒரு நிமிஷம் அதை நான் காமிக்கிறேன். இப்போயே யார் யார் இருக்காங்க, அவங்களுடைய இது காண்டாக்ட், அவங்களோட இதெல்லாம் வரும். இவங்க பல்வேறு துறை சார்ந்தவங்க இருக்காங்க, அவங்கவுங்களுக்கு பாயிண்ட்ஸ் இருக்கும். உங்களுக்கு உங்களோட இதில் பாயிண்ட்ஸ் இருக்கிறப்பல கொடுத்துருக்கோம். ஸோ அது போல் தான் இதுக்குள்ளே திட்டமிட்டுருக்கு. இது டிசைன் பண்ணுறதுக்குள்ளேயே நமக்கு வந்து ஒரு நிறையா நாட்கள் எடுத்தது. அதனால தான் டிசம்பர் கடைசி வாரங்கள்லாம் நான் வந்து இதே வேலையாக தான் இருந்தேன் முழுவதுமாக. நிச்சயமாக இது இந்த ஆண்டு பல மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு, அதாவது அவங்க தனியாக கோர்ஸ் மட்டும் கற்றுக்கிறதாலும் சரி, இல்லை லைவ் கிளாஸஸ் வந்து திங்கக்கிழமைகளில் மட்டும் கற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை ரொம்ப டீப்பாக நான் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வார வாரம் 3 கிளாஸில் அட்டன் பண்ணி 30 நாளும் கோர்சஸையும் கற்றுக்கிட்டு பண்ணி ஒரு லெவலுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கனாலும் சரி, எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்துக்குமே வாய்ப்புகள் கிரியேட் பண்ணியாச்சு. இதை தாண்டி ஃபிசிக்கலாக வேறு மீட் பண்ணலாம் அப்படின்ற ரெக்வஸ்ட்டும் வந்துகிட்டு இருக்குது. அதை விரைவில் நான் வந்து அதுக்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்துவோம். ஸோ that நேரடியாக கற்றுக்கிறது இன்னும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதுக்கும் நம்ம ஒரு முயற்சி பண்ணுவோம். இன்றைய தினம் இந்த நேரலையில் நான் உங்களை சந்திப்பதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. ஏன்னா இந்த முயற்சி எல்லாமே அடிப்படை ஒரு சமூக நல்மாற்றத்திற்கானது. இதுவரைக்கும் நான் தியான முறையில் கற்று பயிற்சி செய்து என்னோடய வாழ்க்கையில் பயன்படுத்தி பல நூறு மக்களுக்கு அதை பயிற்சியாகவும் கொடுத்து இன்னும் தொடர்ந்து இதை முன்னெடுத்து போவதற்கு பல்வேறு முயற்சிகள் நான் எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அதை என் வாழ்நாள் முழுவதும் நான் செய்யணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தோடு அதை செய்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் இதை சிறப்பாக செய்யணும் அப்படின்னா அதுக்கு பொருளாதாரம் தேவை. அதற்காக மிக குறைந்த கட்டணங்கள் அப்படி 50 ரூபாயில தொடங்குது. 50 ரூபாய்னா 25 ரூபாயில தொடங்கி அப்படி நம்ம வச்சுருக்கோம். ஸோ அது ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருந்தால் கூட நான் மற்ற வகையில் பயிற்சிகளை எடுத்து அதில் வர்ற பொருளாதாரத்தையும் இதுக்கு நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இன்று வரை இந்த பயிற்சிகள் அனைத்தும், அதாவது தியான முறைகள் அனைத்தும் நம்ம வரைக்கும் வந்து சேர்வதற்கு காரணமாக இருந்த அனைத்து முன்னோர்களுக்கும் நம்ம வந்து இந்த சமயத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இன்று நம்மகிட்ட கற்றுக்கிட்டு இல்லை பயிற்சி செய்து அதன் பிறகு அவர்கள் குடும்பம், நான் கேட்குறது பூரா எல்லாத்தையும் தான் கேட்பேன், நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்க. அதுதான் என்னுடைய முதன்மையான வேண்டுகோளாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு இது வந்து கொண்டு போவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த வேண்டுகோளையும் உங்கள்கிட்டையும் வச்சுக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு தியான முறையை கற்றுக்கிட்டு வாங்க, கற்றுக்கிட்டு அதை பயிற்சி செய்துட்டு அதை நல்லா உங்கள் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தி நல்லா தெரிஞ்சுட்டு மற்றவங்களுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுங்க. அதை தான் நான் ஒரு வேண்டுகோளாக வச்சுட்டு அடுத்தடுத்த நேரலைகளில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.